Ayyanarthunaiயில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். நிலாவை பார்க்கறதுக்காக நிலாவுடைய அம்மா பார்த்தா வீட்டுக்கு வராங்க. அன்னைக்கு சண்டே, எல்லாரும் வீட்டில் இருக்காங்க. அப்ப நிலா வந்து பல்லவன் கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, ஏ பல்லவா, இன்னைக்கு எங்காவது வெளியே போமா? அன்னைக்கு பீச்சுக்கு போனோம்ல, இன்னைக்கு எங்கேயாவது நம்ம வெளியே போலாமா? நம்மனா எல்லாரும் இல்லை, நீ நானு சேரன் அண்ணா பாண்டி அவ்வளோதான், மற்ற யாரும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், ஏன் அண்ணி நீங்க சோழன் அண்ணா கூட எதுவும் சண்டையா? அவர் கூட நீங்க பேசுறதே இல்லையே, நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கேன். அவர் வந்தாலே நீங்க உங்க முகமே மாறி போயிடுது, இல்ல நீங்க இருந்தீங்கன்னா அண்ணன் எங்கேயாவது கிச்சனுக்குள்ள போயிருது, வெளியே போயிருது, உங்களுக்குள்ள எதுவும் சண்டை அண்ணி அப்படின்னு சொல்லி பல்லவன் கேட்கவும், சேச்சா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, நம்ம வெளியே போலாமான்னு கேட்டேன் அவ்வளவுதான்டா அப்படின்னு சொல்லி இங்க பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பார்த்தா கார் சத்தம் கேக்குது. அண்ணி ஏதோ கார் சத்தம் கேக்குதுல அப்படின்னு சொல்லி பல்லவன் சொல்லவும், ஆமாடா பல்லவா அப்படின்னு சொல்லி பல்லவனும் நிலாவும் எந்திரிச்சு வெளியே வராங்க. வந்து பார்த்தா இங்க நிலாவுடைய அப்பா காரு. அந்த கார்ல இருந்து இங்க தேனு மட்டும் கீழே இறங்குறாங்க. நிலா அம்மா மட்டும்தான் வந்திருக்காங்க. நிலா பார்த்தா அம்மாவை பார்த்ததுமே வேகமா ஓடியாராங்க. அம்மா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா ஓடியாராங்க. இங்க பார்த்தா நிலாவை பார்த்த உடனே தேனு நிலாவை கட்டி பிடிச்சு, என்ன நிலா நான் பேசாம இருந்தா அதுக்காண்டி அப்படியே இருந்துருவியா? ஏதோ சின்ன பிரச்சனை நடந்துச்சு, நாங்க ஏதோ முட்டாள்தனம் பண்ணிட்டோம், அதுக்காக எங்களை இப்படி பார்க்காம இருந்துருவியாடி நீனு? உன்னை நான் எவ்வளவு ஆசை ஆசையா வளர்த்தேன், எனக்கு நீ ஒரே பொண்ணுடி. தாசு என்னதான் ஆம்பளை பிள்ளை, ஆனா நான் உன்னை எப்படி உருகி உருகி வளர்த்தேன். ஏன் நிலா, ஏன் நீ புரிஞ்சுக்கிறவே மாட்டியா? அப்பா கிட்ட பேசாம இருக்க, தாசு கிட்ட, ஏன் மதி கிட்ட பேசாம இருக்க, இந்த அம்மா கிட்டயுமா நீ பேசாம இருப்ப? எவ்வளவு நாளாச்சு தெரியுமா உன்னைய பார்த்து? நான் வீட்டுல தினம் தினமும் உன்னை எப்ப பாப்போம் எப்ப பாப்போன்னு உன் போட்டோவை பார்த்து பார்த்து பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்கேன். என்னால இனிமேல சரி உன்னா பார்க்காம இருக்க முடியாதுதான் நான் மட்டும் புறப்பட்டு வந்துட்டேன். நான் உங்க அப்பா கிட்ட என்னுடைய ஃப்ரெண்டை பாக்குறதுக்காக சென்னை போறேன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன், மத்தபடி நான் இங்க வரேன்னு அவருக்கு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட தேன்னு சொன்னதும், மா எனக்கு புரியுதுமா, ஆனா இருந்தாலும் நீங்க அப்படி பண்ணிருக்க கூடாதுல்ல அப்படின்னு சொல்லி நிலா சொன்னவும், தப்புதான் தப்புதான், உன் காலில் விழுந்து வேணா நான் மன்னிப்பு கேட்கவா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும்மா என்னம்மா பேசிக்கிட்டு இருக்கீங்க, சரி வாங்க உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா கூப்பிட்டதும் இங்க பல்லவனும் உள்ள வாங்க அப்படின்னு சொல்லி பல்லவனும் கூப்பிடுறாரு. பல்லவனும் நிலாவுமா உட்காருங்கம்மா, நான் போய் தண்ணி காஃபி எடுத்துட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும் இங்க தேனு வீட்டுக்குள்ள உட்காந்துருக்காங்க. வீட்டை பார்த்தா எல்லா பக்கமும் சுத்தி பாக்குறாங்க, அங்கிட்டு இங்கிட்டு பாக்குறாங்க. பார்த்தா வீடே ஒரு பயங்கரமா இருக்கு. இந்த வீட்லயா நிலா இருக்கா, ஏண்டி நல்லா தானடி இருந்துகிட்டு இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு தேனு மனசுக்குள்ள நினைக்கிறாங்க. இங்க வேகமா போய் நிலா காஃபி எல்லாம் போட்டு எடுத்துட்டு வந்து கொடுக்குறாங்க. என்னம்மா எதுவும் சாப்பிட்றீங்களா, சாப்பாடு ரெடி பண்ணவா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், இந்த சேரன் அண்ணா வெளியே போயிருக்காரு, கடைக்கு போயிருக்காரு, இப்போ வந்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு இங்க நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி நிலா எப்படி இருக்க, நல்லா இருக்கியா, என்ன நிலா இழைச்சு போன மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி தேனு பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்பதான் சைக்கிள்ல பார்த்தா நடேசனும் வராரு. நடேசன் வந்துட்டு, என்ன வெளியில கார் நிக்குது, செருப்பு கிடக்கு, யாரோ வந்திருக்காங்க போலே அப்படின்னு சொல்லி உள்ள வராரு.
வந்து பார்த்தா நடேசன் நிலாவுடைய அம்மா பார்த்துட்டு பயங்கரமா அதிர்ச்சியில நிக்கிறாரு. அங்கிள் என்னுடைய அம்மா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொன்னதும், அப்படியா நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் கேக்குறாரு. நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி தேனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. தேனுக்கு நடேசனை யாருன்னு தெரியல, சோழனுடைய அப்பா அப்படின்னு மட்டும்தான் தெரியுது. நடேசனுக்கு பார்த்தா தேனை நல்லாவே தெரியும். அதாவது பல்லவன் அம்மாவுடைய அக்கா தான் தேனு. ஏற்கனவே பல்லவனுடைய அம்மா அவங்க அக்கா கூட இருக்கிற மாதிரி ஒரு போட்டோவை நடேசன் கிட்ட காமிச்சிருப்பாங்க. நடேசன் ஏற்கனவே போட்டோல தேனை பார்த்திருப்பாரு. அதனாலதான் இப்ப மறுபடியும் நிலா அம்மாவை பார்த்ததுமே நடேசனுக்கு பயங்கரமா அதிர்ச்சியா இருக்கு. இவங்க பல்லவன் அம்மாவுடைய அக்கா ஆச்சே, பல்லவனுக்கு பெரியமாவுல அப்படின்னு சொல்லிட்டு இங்க நடேசனுக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. இங்க நிலாவோட அம்மாவா இவங்க அப்படின்னு சொல்லி பயங்கரமான அதிர்ச்சியில அவர் பாட்டுக்கு உட்காந்துறாரு, எதுவுமே பேச மாட்டேங்கிறாரு. அப்பதான் சேரனும் வராரு. சேரனும் பார்த்தா காரை பார்த்துட்டு உள்ள வேகமா வராரு. உள்ள பார்த்தா நிலாவோட அம்மா உட்காந்துருக்கவும், வாங்கம்மா வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லவும், நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லி தேனை கேக்குறாங்க. நல்லா இருக்கேம்மா, நீங்க எப்படி இருக்கீங்க, என்ன நீங்க வந்ததே ரொம்ப ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு சொல்லி சேரன் சொன்னதும், புரியுதுப்பா, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரியுது, நாங்க பண்ணது தப்பு தான், அதுக்காக எங்களால இப்படி நிலாவை பார்க்காம இருக்க முடியுமா, ஏதோ அறிவு கெட்டு போய் முட்டாள்தனமா அப்படி ஒரு காரியத்தை பண்ணிட்டோம், என்னால நிலாவை பார்க்காமலாம் இருக்க முடியாது, அவ வேணா அப்படி இருக்கலாம், ஆனா என்னால இப்படி இருக்க முடியாது, அதான் அவர்கிட்ட பொய் சொல்லிட்டு என் ஃப்ரெண்டை பார்க்க போறேன்னு சொல்லி சென்னைக்கு வந்துட்டு நிலாவை பாக்குறதுக்காக வந்தேன், நான் மட்டும்தான் வந்தேன், என் கூட தாசோ மதியோ அவரோ யாரும் வரல, எனக்கு நிலாவை பார்க்கணும் போல இருந்துச்சு அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், எப்படியோமா சரி அதெல்லாம் ஒரு கெட்ட கனவா நினைச்சு மறந்துடுவோம், நீங்க நிலாவை பார்க்க வந்தீங்களா, நிலாவுக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேரன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. இருங்கம்மா நான் போய் சாப்பாடு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லி சேரன் வேகமா உள்ள போய் பிரியாணி எல்லாம் சாப்பாடெல்லாம் ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காரு. அம்மா உட்காருங்கம்மா, சாப்பாடு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லி சேரன் சொல்லவும் தேனும் பார்த்தா உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க. நல்லா இருக்கு சாப்பாடு அப்படின்னு சொல்லி தேனும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மா அப்பா நல்லா இருக்காரா, அண்ணன் நல்லா இருக்காங்களா, அண்ணி கயல் பாப்பா எல்லாரும் நல்லா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி நிலா கேட்கவும், எல்லாரும் நல்லா இருக்காங்க நிலா, நீ ஒரு தடவை வீட்டுக்கு வாயா அப்படின்னு சொல்லி தேனு கூப்பிடவும் இங்க நிலா பார்த்தா ஒரு மாதிரியா பாக்குறாங்க. புரியுது, எந்த மூஞ்சியை வச்சு இவ என்னை வீட்டுக்கு கூப்பிடுறா அப்படின்னு நீ நினைக்கலாம், ஆனா அப்படியே இருந்துட முடியுமாடி, நாங்க அந்த தப்ப மறுபடியும்லாம் பண்ண மாட்டோம், நீயும் மாப்பிள்ளையும் மறுபடியும் நீங்க வீட்டுக்கு வாங்க, நாங்க எதுவுமே பண்ண மாட்டோம், நீ வா வந்து தங்கு இரு போ, அதுக்கப்புறம் இந்த வீட்டுக்கு வா, நான் அதெல்லாம் எதுவும் சொல்ல மாட்டேன், நீ அங்கேதான் இருக்கணும் அப்படிலாம் நான் எதுவும் சொல்ல மாட்டேன், இப்ப நான் மாறிட்டேன் நிலா, உன்னைய அங்கே இருக்க வைக்கணும், எனக்கு மாப்பிள்ளைய பிடிக்காது அப்படியெல்லாம் கிடையாது, ஆமா எங்க வந்ததுல இருந்து மாப்பிள்ளைய ஆளையே காணோம் அப்படின்னு சொல்லிட்டு இங்க தேனு கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அவரா, அவரு ஒரு டிராவல்ஸ் விஷயமா வெளியே போயிருக்காரு, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துருவாரு, மதியம் ஆயிடுச்சுல, இப்ப அந்த சாப்பிட்ற நேரத்துக்கு வந்துருவாரு அப்படின்னு சொல்லி இங்க நிலாவும் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. சரி சரி அப்படின்னு சொல்லி தேனு பேசிக்கிட்டே இருக்கையில அப்பதான் சோழனும் பாண்டியும் ஒன்னாவே வராங்க. காரை பார்த்துட்டு சோழனுக்கு என்ன நிலா அப்பாவுடைய கார் மாதிரி இருக்கு, நிலா அப்பா மறுபடியும் வந்திருக்காரா அப்படின்னு சொல்லிட்டு வேகமா சோழன் பதறி உள்ள வராரு. பார்த்தா தேன் உள்ள உட்காந்துருக்கவும், மாப்பிள்ள வாங்க மாப்பிள்ள, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு தேனு கேட்டதும், என்னடா அதிசயமா மாப்பிள்ளையெல்லாம் கூப்பிடுறாங்க, மனசு மாறிட்டாங்களோ இல்ல திருந்திட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் பார்த்துட்டே இருக்காரு. ஆ நல்லா இருக்கேன், நீங்க நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேக்குறாரு. ஆ நல்லா இருக்கேன் மாப்பிள்ள அப்படின்னு சொல்லி தேனு பேசிக்கிட்டு இருக்காங்க. இவன் மட்டும் அன்னைக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணாம இருந்திருந்தானா இவனை நான் கல்யாணமே பண்ணிருக்க மாட்டேம்மா, நீங்க இவனை இப்படி மாப்பிள்ளைன்னு கூப்பிடுற அவசியமும் வந்திருக்காது, இவன் அன்னைக்கு ஃப்ராடுத்தனம் பண்ணதுனாலதான் இவனை நான் கல்யாணம் பண்ண வேண்டிய சூழ்நிலையே வந்துருச்சு, இவன் முழுக்க ஃப்ராடுமா, இவனை பத்தி முழுசா தெரியாம உங்க மேலையும் அப்பா மேலையும் நான் கோவப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா பார்த்தா தேனு மேல ரொம்ப அப்படியே பரிதாபமா நினைச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க. சரி நிலா, நான் கிளம்புறேன், நேராச்சு, அப்புறம் அப்பா எனக்கு ஃபோன் பண்ணிடுவாரு, எங்கே இருக்க என்ன இருக்குன்னு கேட்டு விசாரிக்க ஆரம்பிச்சிருவாரு, நான் ஃப்ரெண்டை பார்க்குறேன்னு சொல்லிட்டு தான் வந்தேன், நைட்டுக்குள்ள நான் வீட்டுக்கு போயாகணும், நான் இப்போ கிளம்புனாதான் சரியா இருக்கும் அப்படின்னு சொல்லி தேனு சொல்லவும், மா இன்னைக்கு ஒரு நாள் நைட்டு மட்டும் இங்கே இருங்களேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்டதும், இல்லை நிலா நான் இன்னொரு நாள் வரேன், நீ எனக்கு ஃபோன் பண்ணு, நான் ஃபோன் பண்ணாலும் அட்டன் பண்ணு, என் கூட பேசு நிலா அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லவும், மா நான் இனிமேல் தினமும் உங்களுக்கு ஃபோன் பண்றேம்மா அப்படின்னு சொல்லி நிலா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இங்க நடேசன் பார்த்தா அந்த அதிர்ச்சியில இருந்து இன்னும் மீண்டு வெளியவே வரல. அவர் பாட்டுக்கு வெளியே அப்படியே உட்காந்துருக்காரு. கிளம்பிட்டு போகையில அண்ணே நான் போயிட்டு வரேனே அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா தேனு சொல்லவும், சரிம்மா அப்படின்னு சொல்லி நடேசன் சொல்லிக்கிட்டு இருக்காரு. ஆனா நடேசன் பார்த்தா நிலாவுடைய அம்மாவே பார்த்துக்கிட்டே இருக்காரு. இதை நிலா கவனிச்சிடறாங்க. என்ன அம்மாவை இவர் இப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஒருவேளை இவங்களை முன்னாடி இவருக்கு தெரியுமோ, தெரிஞ்சதுனாலதான் அப்படி பார்த்துக்கிட்டு இருக்காரோ அப்படின்னு சொல்லி நிலா நினைச்சுக்கிட்டு இருக்காங்க. நடேசனுக்கு நிலா கிட்ட இதை பத்தி சொல்லுவோமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நடேசன் உள்ள போட்டு யோசிச்சுக்கிட்டே இருக்காரு.